வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குதிரை படம் வீட்டுல வச்சா நல்லதா இல்லையா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆமாங்க, இந்த வீடியோல குதிரை படத்தை நம்ம எந்த திசையில வைக்கலாம், அதை வச்சா நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லது இருக்கு அப்படின்ற பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயில் வீடியோவா இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குதிரை படம். குதிரை படம் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு, வீட்டுல வைக்கலாமா வைக்க கூடாதா? கண்டிப்பா வைக்கலாங்க. நம்மளுடைய சுக்கிர பகவான் நம்மளுடைய டாப்ல கொண்டு போய் உட்கார வைக்கிற ஒரே பகவான் சுக்கிர பகவான். நிறைய டைம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனுக்கு உரிய விலங்குதாங்க குதிரை. இந்த அப்பேற்பட்ட இந்த குதிரை படத்தை நம்ம வீட்டுல வச்சா எப்பேற்பட்ட நன்மைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் குதிரை படம் அப்படின்னும் போது ஒரு ஒரு குதிரை இருக்க மாதிரி படம் இருக்கு, ரெண்டு குதிரை மாதிரி இருக்க மாதிரி படம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள அப்படின்னு வைக்கும் போது பாத்தீங்கன்னா ஏழு குதிரை இருக்க மாதிரி படத்தை வச்சா ரொம்பவே நல்லதுங்க. வீட்டுன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல மட்டும்தான் நம்ம குதிரை படம் வைக்கணுமா, வேற எங்கேயும் வைக்க கூடாதா? நான் சொந்தமா ஒரு பிசினஸ் பண்றேன், நான் சொந்தமா ஒரு கடை வச்சிருக்கேன், சோ இந்த மாதிரி இருக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் குதிரை படத்தை வைக்கலாம். நீங்க கடைங்க வச்சிருக்கீங்கன்னா அந்த கல்லாப்பட்டிக்கு மேல நீங்க அந்த குதிரை படத்தை வைக்கலாம். குழந்தைங்க படிக்கிறாங்க, அவங்களுக்கு தனியா ஸ்டடி ரூம் தனியா இருக்குன்னா சோ நீங்க அந்த ஸ்டடி டேபிளுக்கு மேல அந்த குதிரை படத்தை ஒட்டி வைக்கலாம். நம்ம பெட்ரூம்ல அந்த குதிரை படத்தை நம்ம பெட்ல ஏந்திருக்கும் போது நம்ம அந்த குதிரை படத்தை பாக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, எங்க வேணாலும் அந்த குதிரை படத்தை வைக்கலாங்க. இன்னொன்னு, குதிரை படத்தை எந்த திசையில வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல நம்மளோட வீடு பாத்தீங்கன்னா எப்படி எப்படியோ இருக்கு. அதனால இந்த திசை அந்த திசை அப்படின்னு கிடையாது. என்ன கேட்டா கிழக்கு திசையில பாத்தி வச்சீங்கன்னா நல்லதுன்னு சொல்லுவேன். ஒரு சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த கிழக்கு திசையில மாட்டும் போது குதிரை படம் வீட்டுக்கு வெளியில போற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் போது அந்த படத்தை நம்ம அங்க மாட்டக்கூடாது. அதனால இந்த திசை அந்த திசைன்னு கிடையாது, எந்த திசையில வேணாலும் நீங்க படத்தை மாட்டலாம். ஆனா அந்த ஏழு குதிரையும் உங்க வீட்டுக்குள்ள ஓடி வர மாதிரி மட்டும்தாங்க இருக்கணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு, பாத்ரூமுக்குள் வெளியில குதிரை படத்தை ஒட்டக்கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னா கதுவாண்டை, அதாவது குதிரை அந்த படத்துல இருந்து வீட்டுக்கு வெளியில போற மாதிரி இருக்கக்கூடாது கண்டிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா குதிரை படத்தை பெட்ரூம்ல மாட்டலாமா? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பெட்ரூம்ல ஒரு படம் வைக்கலாம்னு சொல்லிட்டு, சோ பெட்ரூம்ல நம்ம மாட்டலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நிச்சயமா மாட்டலாங்க. நம்மள நம்ம ஏந்திரிக்கும் போது நம்ம பாக்குற அந்த படம் குதிரை படமா இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது ஒரு குதிரை மாதிரி ஒரு அதிவேக சக்தி நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்றாங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதாங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க படுத்து ஏந்திரிக்கும் போது குதிரை படத்தை பார்த்த மாதிரி ஏந்திரிச்சுக்கோங்க. நிச்சயமாவே சொல்றேன், அந்த நாள் ஃபுல்லாவே நீங்க எப்படி போகுதுன்றது மட்டும் நீங்க நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, ஏந்திரிக்கும் போது குதிரை படத்தை பாருங்க, அதுல இருக்க மாதிரி சக்தி உங்களுக்கு கிடைக்கும், அது வேகமா ஓடக்கூடிய தன்மையுடையது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்க சின்ன பசங்க எல்லாம் கூப்பிட்டு கேளுங்களேன். கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிங்கம், புலி, இந்த சீட்டா இதெல்லாம் தான் வந்து வேகமா ஓடும், அப்ப ஏன் அதை வைக்க கூடாதா, அதை பார்க்க கூடாதான்னு கேட்பாங்க. அதை வந்து பார்க்க கூடாது. ஏன்னா அது வந்து நெகட்டிவ் ஃபீல நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. இப்போ சிங்கம் புலி எல்லாம் ஓடி வரும்போது நீங்க குறுக்க போய் நின்னீங்கன்னா அது என்ன பண்ணும்? நார்மலான ஒரு விஷயம் தான், நம்மளை கடிச்சு சாப்பிட்ரும். ஆனா குதிரை அப்படி பண்ணாது. நம்மளுக்கு துன்பம் வராம அது நம்மளை தாண்டி தாங்க போகும். அந்த காலத்துல ராஜா எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குதிரையில தான் யூஸ் பண்ணாங்க. சரி, அதுவும் இல்லாம இது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய விலங்கு. அதனாலே நம்மளுக்கு யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு விலங்கு. அதுவும் இல்லாம ரொம்ப ஃபாஸ்டான ஒரு விலங்கும் கூட, ஒரு பாசிட்டிவான ஒரு விலங்கும் கூட. அதனாலதாங்க அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சுக்கிர பகவானுக்கும் உரிய விலங்கு இந்த குதிரை விலங்கு. சரி, ஓகே. அடுத்து இப்போ இந்த குதிரை படம் என்ன குதிரை வைக்கலாம், இப்ப எத்தனை படம், இப்போ ஒரு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆஹ் வீட்டுல இப்போ ஒரு குதிரை இருக்க மாதிரி படம் இருக்கும், இரண்டு குதிரை இருக்க மாதிரி படம் இருக்கும். அந்த மாதிரி எத்தனை குதிரை இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன கேட்டா நான் ஏழு குதிரையே சொல்லுவேன். எத்தனை குதிரை வேணாலும் வைக்கிறாங்க வீட்டுல, அது அவங்க அவங்களோட இஷ்டம். ஆனா ஏழு குதிரை வைக்கும் போது அதோடைய வைபே வேற மாதிரி இருக்குங்க. அந்த ஏழு குதிரையும் ஓடுற மாதிரி இருக்கணும். நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா நின்னுட்டு இருக்க மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு குதிரை ஒரு ஒரு திசையை நோக்கி ஓடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏழு குதிரையும் ஒரே திசையை நோக்கி ஓடணும். ஓடிட்டு இருக்க மாதிரி மட்டும்தான் இருக்கணும். சரி, இது வச்சா நம்மளுக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு கொடுக்குங்க. இப்ப சுக்கிர பகவானுடைய உரிய விலங்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? சுக்கிர பகவான் என்ன பண்ணுவாரு, நம்ம எவ்வளவு மட்டமா நம்ம கீழே இருந்தாலும் நம்மள அப்படியே டாப்புக்கு கொண்டு போவாரு சுக்கிர பகவான். அதே மாதிரி இந்த குதிரை படம் நம்ம வீட்டுல இருக்கும் போது நம்ம அதை கவனிச்சுட்டே இருக்கும் போது நம்மளுக்கும் ஒரு அதோட பிளெஸிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்குங்க. நம்மளும் இருக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க நோட் பண்ணி பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு நம்ம கீழே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம மேல தூக்கி விடும். மேல தூக்கி விடும் அப்படின்னும் போது நம்ம அப்படியே ஓஹோன்னு போயிடுவோம் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு இப்போ நிறைய பேருக்கு இந்த பண கஷ்டம்லாம் நிறையவே இருக்கு. சோ அந்த மாதிரி இப்போ ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா, என் கையில பணம் சுத்தமாவே நிக்கல, ஆஹ் எல்லாத்துக்குமே நான் மாச கடைசியில கடன் வாங்கிட்டு இருக்கேன், என் கையில சுத்தமா இப்படி நிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி இப்படி போயிடுது அப்படி போயிடுது, ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இந்த மாதிரி குதிரை படத்தை நீங்க வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க நோட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களோட எமர்ஜென்சி செலவுக்கு கையில கண்டிப்பா காசு ஏதாவது கொஞ்சம் காசாவது உங்க கையில நிக்கும். இது நீங்க நோட் பண்ணீங்கன்னா, நீங்க யூஸ் நீங்க நோட் பண்ணி பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, ஓகே.
அதே மாதிரி இப்போ ஒரு தொழில் பண்றீங்க, கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த கல்லாப்பெட்டிக்கு மேலயும் அந்த குதிரை படத்தை நீங்க ஒட்டி வச்சிருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு இப்போ சுக்கிர பகவான் இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு சுக்கிர பகவான் இதுல இல்ல, கட்டத்துல இல்ல அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ அறிவாளியா இருப்பாங்க, நல்லா பிசினஸ் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஆனா அவங்களால முன்னுக்கு வர முடியாது, ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்படுத்திட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இப்ப இந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைச்சதுன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. சும்மா பத்து ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஆனா எடுக்கிறத பார்த்தா ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தினால தாங்க. சரி, இவ்வளவுதாங்க. சரி, இப்ப நான் சொன்னேன்ல, இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. குதிரை படத்தை வீட்லயோ இல்ல உங்க தொழில் செய்யற இடத்துலயோ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு நோட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு, உங்களுக்கு எப்படி சேஞ்சஸ் கொண்டு வருது பாசிட்டிவா அப்படின்றத மட்டும் நல்லா நோட் பண்ணிட்டு, அப்படி பாசிட்டிவா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.